நம்ம போகக்கூடிய இடம் அங்கே இருக்குது.
ஏன் விட்ட இது போட்டு ஒரு ரெண்டு நாள் இருக்கும்.
நம்ம முத முத ஒரு சம்பவத்தை பார்த்துருக்கோம், பச்சை பாம்பு. ஃபஸ்ட்டு டைம் இதுக்கு அங்கே போகிறதுக்கு பாதையும் இல்லை, மரம் முறிஞ்சு விழுந்து கிடக்கு. நடு காட்டுக்குள்ளே இந்த மாதிரி இளநீ கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். இதான் நம்ம கெஸ்ட் ஹவுஸு. நம்ம கெஸ்ட் ஹவுஸில் நம்ம தங்கி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்தே போக வேண்டியதான். வா ஆ தூரத்தில் தெரிய வழி விட்றா. சும்மா என்ன விட்டுரு போகிறானா போ. இது என்ன மரம்னா க பட்டையா?
ஆமாம், கருவேல பட்டு
கருவேல பட்டையா? இறச்சி போட முடியாது இல்லை. கொய்யா மரம், நெல்லி மரம்,
கொய்யா மரம், மாமரம்
ரோஜா செடியெல்லாம் இருக்குல்ல.
வச்சு போகிறோம்ல.
அப்போ நம்ம தயார் நிலைக்கு ஆகியாச்சு.
தயாராக தயார் நிலையாக இருக்கார்.
பார்த்தீங்கன்னா புது சாக்கு, பால் உருட்டு, அரிசி சாக்கு,
பார்த்தா ரெண்டு கயிறு ரெண்டு பக்கமும் கட்டியிருக்கு. இடுப்பில் எப்படி கட்டிக்கிட்டு,
மரத்தில் ஏற வேண்டியதான். இது இப்போ இருக்கா உங்ககிட்ட?
ஆமாம் இடுப்பு இருக்குது. இருபத்தெட்டு சென்டிமீட்டர் சுற்றளவில் ஒரு இடுப்பு இருக்குது. அந்த இடுப்பில் இப்படி நம்ம கட்டிக்கிட்டு ஏற வேண்டியதான்.
கேமரா சுத்தமாக தெளிவே இல்லை, இது இருட்டாடா.
பிரைட்னஸ் கம்மி பண்ணிடுச்சு. கிராம்பு பறிச்சு இதுக்குள்ளே போட்டுற வேண்டியதான். போட்டுக்கிட்டு நம்ம பார்ப்போம். கிராம்பு செடியை ஃபஸ்ட்டு போய் பார்த்துப்போம் வாங்க.
மரம்.
மரமா?
கிராம்பு செடி இல்லை, மரம்.
செடி இல்லையா, மரமா? அந்த கேப்பில் சதீசன் வந்து நல்ல மிளகு பறிச்சிட்டு இருக்காரு. நல்ல மிளகு காட்டுங்கண்ணா. இதுதான் பிளாக் கோல்டா?
ம் எதுனாலும் பைக்கில்
வெத்தலை கொடி மாதிரி இருக்குது, வெத்தலை மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல மனமாக இருக்குது. என்ன அழகு. நீங்கள் வேட்டையில் இறங்குங்க. என்ன என்ன தானே அது? ஈச்சை பிடிச்சிட்டீங்களா? இவன் தான் சவுண்ட் விட்டுட்டு இருந்தானா?
இதான் சவுண்டு போட்டு கிடந்தது.
இன்னும் முரட்டு ஈச்சையாக இருக்குண்ணா.
ம்
திங்கிக்கலாமா?
கிராம்பு கூட போட்டுறாதங்க, வேற அது எடுத்துட்டு தனியாக எடுத்துட்டு கிடக்கணும்.
ம் இப்படி விட்டுருங்க.
ஆமாம், தனித்தனியாக நல்ல மிளகு ஒரு இதில் போடுவோம்.
இந்த சாக்குள்ள போடுங்க, இந்த சாக்குள்ள.
கீழே நின்று பறிக்க மாதிரி கீழோடி காயே இல்லை பத்தியா?
ஆமாம், இதுதானே மரம், கிராம்பு மரம்.
ஆமாம், இந்தா இருக்கலாம். பூ இந்தா இருக்கு பாருங்க, கொண்டா.
அங்கே இருக்கா?
ஆமாம்,
வா நட்புகளே, இப்போ ஒரு வழியாக நம்ம கிராம்பு செடியை கண்டுபிடிச்சாச்சு.
இந்த எப்படி பறிக்கணும்?
பெரிய மரம். இங்கே பாருங்களேன் கிராம்பை. ஏன் அப்படி கொத்தோடி பறிச்சிட வேண்டியதானா?
ஆமாம், மகத்தோடி இலை இல்லாமல் இந்த மாதிரி காம்பு கொண்டு வந்து பறிச்சுட்டு.
நல்ல மனம்.
சரி சரி, இந்த அண்ணன் இதில் கீழோடி இருக்கு பார்த்துக்கா. இங்கே வாங்க, இந்த மரத்தில் பிடிங்க, இந்த மரத்தில் கீழே விட்டுருக்கு இதில்.
இதில் பறிக்கை
ஆ
இந்த கம்பு கொய்யா செல்லெல்லாம் உள்ளே இருக்கு.
ஏன்னா சோப்பு கலரில் புத்து இருக்கிறதெல்லாம் பறிச்சிட வேண்டியதானே?
ஆமாம் ஆமாம், மொத்தத்தையும் தானே முடிச்சிட வேண்டியதான். மரம் நிறக்க இருக்கும், இப்படி எல்லாத்துலேயுமே இருக்கணும். இந்த மாதிரி இது குறைவாக தான் இருக்குது.
ஏடா
இந்த ஒரு மரம் ரெண்டு ஆள் பறிப்போம், ஒரு நாள் முழுதும் ஆயிரும்.
ஆ,
ஒரு நாள் முழுதும்
அந்த இலையில கூட அந்த டேஸ்ட் இருக்குல்ல?
நம்ம அந்த இலையை காய போட்டு தான் நம்ம மட்டன் மசாலாங்கம்ல, அதுக்கு அந்த சுமல் வாடை அடிக்கிறதுக்குள்ள அந்த இலை தான் வரும்.
ஆமாம், மட்டன் மசாலா. அப்படியா?
ஆமாம், கலப்படம் தானே, ஒரிஜினல் வராதுல.
மேலே பார்க்கும்போது குச்சியை சுருப்பில் பக்கம் அப்படின்னு ஒரு கொப்பா சுருட்டா இல்ல, அப்படி மேலே பார்க்க ஒரு கிளையா காலில் இருந்து அப்படி முறிச்சு உள்ளவே வரும்.
வணக்கம்டா மாப்பிள்ள, நாரூர்லேருந்து.
அவங்க ஃபுல்லாக அங்கே ஃபோக்கஸ் நடக்குது.
அது ரொம்ப டாப்புக்கு போயிட்டாலும்
அவ்வளோ இலை தெரியலன்னா என்னத்துக்கு வரேன் நம்ம தொழிலுக்கு.
நாளை அடுப்பில் இங்கே கொண்டு வந்துருவோம்னா சில கிராம்பு இப்படியும் பறிக்கலாம், மேலே ஏறியும் பறிக்கலாம்.
முன்ன போல மாதம் வாங்கலாம்.
ம்.
போல நான் பக்கத்தில் போகல. இல்லை, சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு வீடு முன்னாடி வந்து வீடாக இருந்தது தான். இது எதனால இடிஞ்சு கிடக்குன்னு தெரில. முன்னாடி பிரிட்டிஷ் காலங்களில் வந்து இங்கே நிறைய ஆட்கள் வந்து தங்கி இருந்து வேலை செய்ய மாதிரி இருந்திருக்கு. இங்கே பாருங்கள், தொட்டியெல்லாம் இருக்குது.
ஆனால் கம்ப்ளீட்டு Forest ஏரியா தான். கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் சுற்றி வரலாம்னு நினைக்கிறேன். சுற்றி சுற்றி வரணும், அவ்வளோ தூரம். அந்த கை அந்த டைமில் இங்கே வந்து நிறைய ஆட்கள் வந்து வேலையெல்லாம் பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இதை விட்டுட்டு போனதுனால இது அப்படியே கிடக்கு. இது இப்போ நம்ம ஊர்லேருந்து ஒரு ஆளுக்கு இடம் தான் இது. அவ்வளோவுமே கிட்டத்தட்ட இதில் ஒரு பதினஞ்சு ஏக்கர் போல் கிடக்குன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஃபுல்லாமே இதுதான் கிடக்கு. கிராம்பு, அதுக்கு நல்ல மிளகு, இது எல்லாம் நல்ல மிளகு தான் நான் இங்கே பார்த்துட்டு இருக்குது எல்லாமே. கிராம்பு, நல்ல மிளகு, அதுக்கு பிறகு இங்கே கிழங்கெல்லாம் போட்டிருக்காங்க. முன்னாடி நிறைய வயல்லாம் இருந்த ஏரியான்னு சொல்லுவாங்க. சக்கம் சக்க மரத்தை பாருங்கள், எவ்வளோ சக்கை கிடக்குன்ட்டு. இஷ்டத்துக்கு சாப்பிட்லாம். கிராம்புக்கு காம்பை வந்து நம்ம உடைக்கணும், அதாவது ஆயதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆஞ்சா கிராம்பு இந்த மாதிரி தான் வரும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பழுத்ததும் இருக்குது, வளைஞ்சதும் இருக்குது. பழுத்ததுன்னா பூ வளைஞ்சி நல்லா அப்படி பழம் மாதிரி வந்திருக்கு. ஆனால் இதுலேயும் பழம் வரும். இந்த கிராம்புக்கு பேக் சைடில் என்ன இருக்குல்ல, ஒயிட் கலரில், லைட் ரோஸ் கலரில் லைட் ரோஸ் கலரில் வந்து பால் மாதிரி ஒரு நாவல் பழம் ஒன்றத்துக்கு வருமா, அதுதான் விதையாக மாறும்னு சொல்கிறாங்க. முதல் முறையாக நான் கிராம்பு இவ்வளோ தூரம் பார்க்கேன். கிலோ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல விலையாக இருந்துச்சுன்னா. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ போல் இருக்கும், கூட தான் இருக்கும். இது வந்து அடக்காத்த கிராம்பு. இது இது வந்து ஆளியோடி இருக்குது. அடத்த ஆளியை பாருங்க. இந்த ஆளி கூட அதே டேஸ்ட் இருக்கும். இந்த ஆளியை வந்து அப்படி நம்ம காய போட்டு வெந்நீரில் போட்டு குடிச்சாச்சுன்னா அந்த கிராம்பில் என்ன எஃபெக்ட் இருக்கோ அதே எஃபெக்ட் இந்த ஆளிலையும் இருக்கும். இந்த இந்த இலையில கூட இருக்கும். இந்த கிராம்பில் என்ன எஃபெக்ட் இருக்கோ அதை விட ஒரு பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியாட்டு இருக்கும் இந்த ஆளியில், இந்த இலையில. இந்த ஆளியில் ஆனால் அதே எஃபெக்ட் இருக்கும். டேய் கீழே ஆற்றுக்குள்ளே போயிட்டு
அந்த மரத்தோட இல்லையா?
காப்பி கொட்டை அண்ணா கிடக்குண்ணா, ரெண்டு மூணு பழம் அந்த பக்கம் கிடக்குண்ணா. அந்த கம்பு கிட்ட
அதான் அதான்.
நான் இந்த கம்பு கிட்ட கிடக்கு காட்டுங்க.
ஆ
என்னம்மா இப்படியே சாப்பிட்லாமா?
ம்
உங்கள் கையில் இருக்கக்கூடியதை காட்டுங்க.
இது நல்ல மிளகு. வர வர
எப்படின்னா
அதுதான் சொன்னது.
அப்போ நம்ம கையில் வந்து ஒரு ஒரு சம்பவம் ஒன்று மாட்டிருக்கு. சிவக்காயில் போடக்கூடிய ஒரு சம்பவம் இது. சிவக்காயில் போடக்கூடிய இதுக்கு பேர் என்னன்னா சிவக்காய் தூளுக்குள்ள தான். இதான் பவுடராகி தான் சிவக்காய் தூளாட்டு வருதுன்னு நினைக்கிறேன். பார்க்க புளி மாதிரி இருக்க, காஞ்சி போன புளி மாதிரி. உள்ளே பார்த்தீங்கன்னா தேன் கூட்டுருந்த மாதிரி இருக்குது. சாப்பிடலாமான்னு தெரியல. சாப்பிட முடியாதா? செத்துருவோமா? உயிர் உயிர் விஷயம்னால அதை உடனே இல்லடா சாப்பிட்டு பார்த்துருப்பேன்.
சாப்பிடு சாப்பிட்டு.
ரமேஷ்
படையில் போட்டாச்சு.
சாம்பார் உப்பு காணா இல்லைண்ணா.
கிட்டத்தட்ட நாங்கள் தூங்குறதுக்கே கரெக்டாக வந்து பதினோரு மணிக்கிட்ட ஆகிட்டு நல்லா சவுண்டாக இருந்துச்சு காட்டு ஃபுல்லாமே. மான் கத்துறது, அதே போல் யானை உழ விடுறதுலாம் ரொம்ப சவுண்டாகிட்டே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் தூங்கி கரெக்டாக கொஞ்ச நேரத்துலேயே நல்லா தூங்கிட்டோம். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எதுவுமே தெரில. நாங்கள் பகலில் பார்த்த விஷயங்களை நிறைய விஷயங்களை வந்து ஓப்பனாக இதில் போட முடியாது. வீடியோவில் போட்டாச்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நிறைய விஷயங்களை நம்ம இதில் காட்ட முடியல. அழகான கொய்யா பழம் தேன் மாதிரி இனிக்குமா, எப்படி இருக்குது பாருங்க, காட்டு நெல்லிக்காய் மாதிரி இருக்குது.
இன்னொரு பையன் கடை பரில.
ஓ இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, என்ன இனிப்பா இருக்கு, தேன் மாதிரி இருக்கு, தேன் மாதிரி. இப்போதான்
அந்த ஒரு பழம்
இது எல்லாமே யானை குத்தி பேத்தது தான். இது சக்க மரம். பாருங்க, நைட்டு யானை வந்திருக்கு. யானை வந்து எல்லாம் சக்கையெல்லாம் அடித்து உடச்சி போட்டிருக்கு. ஆனால் கிடக்கு யானை விட்ட
நைட்டு போட இப்போ போட தானே
நைட்டு போட்டது தான்.
உப்பு போட்டு இங்க மாதிரி ஈரமோட காயல
பாருங்க,
இப்போ தான் வந்துருக்கு, அப்படிதானே?
காலையில் வெட்டியாக வந்துருக்கு.
காலையில் தான் வந்துருக்கு.
காட்டுக்குள்ளே நிற்கிறதே ஒரு திகிலான சம்பவம் தான். சவுண்டை பற்றிலா கோயாமையா கோயாமையா கோயாமையான்னு கேக்கு. காய்ஸ், நம்ம இப்போ இறைச்சி போடக்கூடிய பட்டை வெட்டோம். இதுதான் இந்த இறைச்சி போடக்கூடிய பட்டை. இந்த இலையை பார்த்தாலே தெரியும், இறைச்சி மசாலாக்கெல்லாம் போடக்கூடிய சம்பவம் தான். ரமேஷ் வந்து பட்டை வெட்டிகிட்டு இருக்கான்.
யானை நடக்கும் நடந்து
காய்ஸ் பார்த்தீங்களா, நாவல் பழம் மாதிரி இருக்கா? பார்க்க நாவல் பழம் மாதிரி இருக்கா? ஆனால் இது வந்து பெரிய மானோட தீட்டம்.
காலையில்
இல்லை, எங்கே நின்னோம்?
ஆமாம்.
ஏண்டா தண்ணி கிடந்த மாதிரி கிடக்கு.
இதெல்லாம் நல்லா காஞ்சி சூப்பராக செடிக்கெல்லாம் போட்டாச்சுன்னா கடுமையான உரம், வேறு லெவலில் இருக்கும் பாருங்க.
ஆ
முந்திரி கொட்டை மாதிரி இருக்குது, நல்லா சுடு கொட்டை மாதிரி இருக்குல்ல, செடிக்கு உரமாகட்டும்.
யானை இந்த மாதிரிலாம் பெரிய ஒரு கூட்டம் யானை நடந்திருக்கு. இது போதியா.
இந்த மரத்தோட ஸ்பெஷலை பாருங்க, ஒரு பெரிய பாறையை அதுக்குள்ளே அடக்கி வச்சிருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஒரு பயணம், வேற லெவல்ல இருந்து. இனி ஒரு நாள் கிடைக்குமோன்னு தெரியல. கொஞ்சம் லோடு தான் அதிகம் இருக்கட்டும்.
ஆனால் தூரத்தில் தெரிய வழி விட்றா, சும்மா என்ன விட்டுரு போகிறானா போ.
பாராமன் போட்டுரு. இனி டப்புனு கூட முன்ன ஃப்ரண்ட் பேஜ் ஃப்ரண்ட் காட்டு, அப்போ தான் தெரியும்.
கடல் அம்மன் மலை அம்மன் போடணும்.
காய்ஸ், அப்போ நம்ம பயணம் வந்து இதோடி முடியுது. நம்ம எல்லாரும் மலையிலேருந்து கிராம்பெல்லாம் பறிச்சுட்டு கீழே வந்தாச்சு. நம்ம போன மலை வந்து அந்த உச்சி மலை, அந்த மலைக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய ஒரு மலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நட்புகளே. இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். Okay, bye.